இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
நேற்று காலை நடைபெற்ற அந்த அசம்பாவித சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட மருத்துவர் பாலாஜி தீவிர சிகிச்சைக்கு பிறகு தற்போது நலமுடன் உள்ளார். இன்று காலை நான் அவரை நேரில் சந்தித்து நலம் விசாரித்தேன். நேற்றிலிருந்து ஒரு 4-5 முறை சந்தித்திருக்கிறோம் என்றாலும் இன்று காலை எழுந்து உட்கார்ந்து எங்களிடம் மிக சரளமாக பேசிக் கொண்டிருந்தார். மருத்துவர் பாலாஜியை பொறுத்தவரை அவருக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள் குறித்து அவரும் மிக நன்றாகவே அறிவார். அவருடைய மகளும் ஒரு மருத்துவர், அவரும் உடனிருந்து அதை கண்காணித்து வருகிறார். மருத்துவர் பாலாஜியின் மனைவி மற்றும் தாயார் நேற்று காலையிலிருந்தே மருத்துவமனையிலிருந்து அவரை கண்காணித்து வருகிறார்கள். அவருக்கு ஏற்கனவே பேஸ்மேக்கர் பொருத்தப்பட்டிருக்கிற காரணத்தினால் இந்த பேஸ்மேக்கர் கம்பெனி நேற்றைக்கே அதனுடைய ஃபங்க்ஷனை ஆய்வு செய்து மிக சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இன்று மீண்டும் ஒரு முறை அந்த ஃபங்க்ஷனிங் சிஸ்டத்தை மறு ஆய்வு செய்வதற்கு அந்த கம்பெனி வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களும் வந்து அவருக்கு பொருத்தப்பட்டிருக்கிற பேஸ்மேக்கர் குறித்து ஆய்வுகள் மேற்கொள்ளவிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இன்று மதியத்திற்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கிற மருத்துவர் பாலாஜி தனி அறைக்கு மாற்றப்படவிருக்கிறார். அங்கே இருக்கிற பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை தொகுதிகள் ஏற்கனவே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. தீவிர சிகிச்சை பிரிவுக்குரிய அனைத்து வசதிகளுடனும் கூடிய தனி அறைகள் அந்த மருத்துவமனையில் இருக்கிறது. அந்த தனி அறைக்கு மாற்றப்படவிருக்கிறார். இது அவருடைய வேண்டுகோளும் கூட. என்னை மாற்று அங்கிள் என்று கேட்டுக்கொண்டதற்கு ஏற்ப மதியத்திற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட பரிசோதனைகளுக்கு பிறகு அவர் தனி அறைக்கு மாற்றப்படவிருக்கிறார். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட விக்னேஷ் என்கின்ற இளைஞரை நேற்றைக்கு மருத்துவமனையில் பணியாற்றி கொண்டிருந்த காவலர்களை பிடித்து காவல்துறையினரிடத்தில் ஒப்படைத்ததை அனைவரும் அறிவீர்கள். அவரின் மீது காவல்துறை கடுமையான சட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு தொடுத்திருக்கிறது. ஒரு 7 பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. 126/2 அத்துமீறி நுழைதல், 115/2 காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் செயல்படுதல், 118/1 ஆபத்தான ஆயுதங்களால் காயம் ஏற்படுத்துதல், 121/2 பணியில் இருக்கும் பொது ஊழியருக்கு காயம் ஏற்படுத்துதல், 109 கொலை முயற்சியில் ஈடுபடுதல், 151/3 உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் காயத்தை ஏற்படுத்தி மிரட்டுதல் மற்றும் 2008ஆம் ஆண்டு தமிழ்நாடு மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ள நபர்கள் மற்றும் மருத்துவ சேவையில் ஈடுபட்டுள்ள நிறுவனங்கள் வன்முறையையும் சொத்து சேதத்தினையும் அல்லது இழப்பினையும் ஏற்படுத்துவதை தடுக்கின்ற வகையில் தமிழ்நாடு அரசால் இயற்றப்பட்ட சட்டம் 48/2008 அதன் கீழும் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக மிக முக்கியமான பொருத்தமான பிரிவுகளின் கீழ் அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். 15 நாட்கள் மாண்பமை நீதிமன்றம் அவருக்கு கடுங்காவல் தண்டனை தந்திருக்கிறார்கள். அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் சார்பில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலோடு ஏற்கனவே மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்களில் நடைபெற்ற சம்பவங்களை ஒட்டி தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புக்கு என்னவெல்லாம் புதிய சீர்திருத்தங்களை செய்திட வேண்டும் என்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வலியுறுத்தலுக்கு ஏற்ப தலைமைச் செயலாளர் கடந்த ஆகஸ்ட் திங்கள் 19ஆம் தேதி ஒரு உயர் அலுவலர்களுடனான கூட்டம் ஒன்றை நடத்தி மருத்துவமனைகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து பல்வேறு முடிவுகளை எடுத்தார்கள். அப்படி எடுக்கப்பட்ட முடிவுகளை எல்லாம் செயல்படுத்துவதற்கு DME, DMS, DPH போன்ற அலுவலர்களுக்கு தகுந்த உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பிறப்பிக்கப்பட்ட ஒன்றிரண்டு உத்தரவுகளை உங்கள் முன்னால் சொல்லுகிறேன். அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் இதர அரசு மருத்துவமனைகளில் காவல் மற்றும் சுகாதாரத்துறை இணைந்து பாதுகாப்பு குறித்து கூட்டு தணிக்கை நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகளில் நிறுவப்பட்டுள்ள அனைத்து சிசிடிவி கேமராக்களும் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அதனுடைய காட்சிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மருத்துவமனைகளில் தேவையான வெளிச்சம் மற்றும் விளக்குகள் உள்ளனவா என்பதை உறுதி செய்திட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவமனைகளில் ஒப்பந்த முறையில் பணிபுரியும் பணியாளர்களின் வருகை பதிவேடு பயோமெட்ரிக் சிஸ்டத்தின் மூலம் பராமரிக்கப்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் புறக்காவல் நிலையம் மற்றும் காவல் ரோந்து பணிகள் முறையாக அமைக்கப்பட வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அனைத்து மருத்துவர்கள் மற்றும் மருத்துவ பணி சார்ந்த பணியாளர்கள் காவல் உதவி என்கிற செயலியை அவர்கள் கைபேசிகளில் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு பல்வேறு மாற்றங்கள் படிப்படியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக மருத்துவமனைகளுக்கு வருகிற நோயாளர்களுடன் வருகிற பார்வையாளர்களுக்கு அடையாள அட்டைகள் தரும் பணியை செய்வோம் என்கின்ற வகையில் அன்றைக்கு உறுதி மேற்கொள்ளப்பட்டது. அந்த வகையில் பரீட்சார்த்த ரீதியாக கடந்த அக்டோபர் திங்கள் 8ஆம் தேதி மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி என்னால் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் ஒரு 4 நிறங்களை கொண்ட கையில் கட்டிக்கொள்ளுகிற ஒரு டேக் அறிமுகப்படுத்தப்பட்டு இது நடைமுறையில் இருக்கிறது. பச்சை நிறத்திலான இந்த டேக் சர்ஜிக்கல் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவ சேவை பெறுபவர்களுக்கு அவர்களுடன் வருகிற பார்வையாளர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இந்த சிகப்பு நிறத்திலான இந்த டேகை பொறுத்தவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற நோயாளர்களுடன் வருகிறவர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இந்த மஞ்சள் நிறத்திலான இந்த டேகை பொறுத்தவரை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற வகையில் அந்த நோயாளர்களுடன் வருகிற பார்வையாளர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இந்த நீல நிறத்தை பொறுத்தவரை ஜெனரல் அதாவது பொது மருத்துவத்திற்கு வருகிற நோயாளர்களுடன் வரும் பார்வையாளர்களுக்கு கட்டப்படுகிற டேக் ஆகும். இது மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு கடந்த அக்டோபரில் தொடங்கி தினந்தோறும் ஒரு 6-7,000 பேருக்கு இந்த குறிப்பிட்ட இந்த பிரிவுகளில் வருகிற நோயாளர்களுக்கு இந்த டேக் கட்டும் பணி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஓபி என்று சொல்லக்கூடிய அந்த பதிவுக்கு வருகிற போதே ஒரு நோயாளிக்கு 2 பேருக்கு இந்த டேக் தரும் சிஸ்டத்தை அன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கிறோம். அது நடைமுறையில் இருக்கிறது. பரீட்சார்த்த ரீதியாக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் தொடங்கப்பட்ட இது இப்பொழுது இங்கே டிஎம்இ இருக்கிறார், டிஎம்எஸ் இருக்கிறார். இவர்கள் எல்லோருமே படிப்படியாக தமிழ்நாட்டில் இருக்கிற 36 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் அதேபோல் மாவட்ட அரசு மருத்துவமனைகள் என்று ஒரு 37 மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைகளிலும் வட்டார மருத்துவமனைகள் அரசு மருத்துவமனைகள் 320இலும் இந்த டேக் கட்டும் சிஸ்டத்தை படிப்படியாக நோயாளர்களின் பார்வையாளர்களை படிப்படியாக கட்டுப்படுத்தும் அந்த ஒரு விதமாக இதை செயல்படுத்தவிருக்கிறார்கள். இது குறித்து அவர்கள் ஏற்கனவே சம்பந்தப்பட்ட ஜேடி, டிடி போன்ற அலுவலர்களுடன் இது சம்பந்தமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காரியம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைக்கு ஒரு 11க்கும் மேற்பட்ட அனைத்து அரசு மருத்துவர்களும் செவிலியர்களும் உள்ளடக்கி இருக்கிற சங்கங்களுடனான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் நானும் நம்முடைய காவல்துறையின் உயர் அலுவலர்கள் ஏடிஜிபி, ஜேசி போன்ற உயர் அலுவலர்களும், இந்த துறையின் செயலாளர், அதேபோல் NHM MD, DPH, DMS, DME போன்ற உயர் அலுவலர்களும் நேற்றைக்கு கலந்து கொண்டார்கள். அந்த வகையில் அந்த சங்கத்தின் அனைத்து அரசு மருத்துவ சங்கங்களும் 4 மணிக்கு சந்திக்க வேண்டும் என்றவுடன் அனைவருமே வந்திருந்தார்கள். அவர்களுடன் கலந்து பேசப்பட்டது. நடைபெற்ற சம்பவம் குறித்து பெரிய அளவிலான வருத்தம் அனைவருக்கும் இருப்பது பகிர்ந்து கொள்ளப்பட்டது.
அந்த வகையில் அவர்களும் அரசு எடுத்து வருகிற நடவடிக்கைகளுக்கு திருப்தி தெரிவித்தார்கள். அந்த வகையில் இன்றைக்கு அனைத்து சங்கங்களும் மிக சிறப்பாக ஒத்துழைத்து தமிழ்நாட்டில் இந்த மருத்துவ சேவை பெரிய அளவில் பாதிக்கப்படாமல் இருப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள். அரசோடு இணைந்து அரசு மருத்துவர்களும் அரசு மருத்துவ கட்டமைப்பு சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதில் மாறுபட்ட கருத்துக்குரியவர்களாக யாரும் இல்லை. அவர்களுமே இந்த அரசுடன் இணைந்து மருத்துவ கட்டமைப்பும் சிறப்பாக இருக்க வேண்டும், பொதுமக்களுக்கு அளிக்கிற மருத்துவ சேவையும் எந்த விதத்திலும் பாதித்துவிடக் கூடாது என்பதில் அவர்களுமே மிக சிறப்பான கவனத்தோடு இருக்கிறார்கள். அந்த வகையில் தொடர்ந்து இன்று காலை நான் நம்முடைய பல்வேறு தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தொலைபேசியில் தொடர்பு கொண்டு மருத்துவ சேவை எப்படி வழங்கப்பட்டு வருகிறது என்கின்ற விஷயத்தை தொடர்ந்து கேட்டறிந்து வருகிறேன். எல்லா இடங்களிலும் கவன ஈர்ப்பாக இது போன்ற பாதிப்பு, ஒரு மருத்துவருக்கு ஏற்பட்ட பாதிப்பு கவன ஈர்ப்பாக இதை நாங்கள் பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்கின்ற வகையில் அடையாளமாக இந்த ஒரு சில நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதே தவிர மருத்துவ சேவை பாதிப்பில் கொஞ்சமும் அவர்கள் குறைவு ஏற்படுத்திடவில்லை. எல்லா இடங்களிலும் இந்த மருத்துவ சேவை பாதிப்பு இல்லாமல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்காக சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் சங்க நிர்வாகிகளுக்கு துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். நேற்றைக்கு மாலை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கூட டாக்டர் பாலாஜி அவர்களுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அவர் உடல் நலத்தை விசாரித்தார்கள். அப்பொழுது டாக்டர் பாலாஜி மிகுந்த மகிழ்ச்சியோடு சொன்னது, இந்த மருத்துவமனையில் ஏற்கனவே நான் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறேன், என் தந்தைக்கும் இந்த மருத்துவமனை உயிர் காப்பாற்றி இன்றைக்கு அவர் நடக்கிற சூழலை ஏற்படுத்தி இருக்கிறது. எனக்கு இன்னமும் 5 ஆண்டுகள் அந்த பணியில் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறது. இந்த 5 ஆண்டுகளும் இந்த கலைஞர் மருத்துவமனையிலேயே எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும், மிக சிறப்பான சேவை செய்வதற்கு இது எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்கின்ற வகையில் மாண்புமிகு முதல்வரிடத்தில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அந்த வகையில் மருத்துவர் பாலாஜி அவர்களும் நலமுடன் இருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட இந்த பாதிப்பை ஏற்படுத்திய நபரும் தீவிரமாக தண்டிப்பதற்குரிய நடவடிக்கைகளை காவல்துறை செய்து கொண்டிருக்கிறது.
சார், மருத்துவர்கள் வந்து ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் அவங்களுக்கு. இந்த மாதிரி பல்வேறு பேஷண்ட் வந்து பேசியிருப்பாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து இவர் மெச்சூர்டான டாக்டர், எக்ஸ்பீரியன்ஸான டாக்டர்னாலும் பரவாயில்ல. மறுபடியுமே பல டாக்டர் அன்னைக்கு போராட்டத்தப்ப பார்க்கும்போது ஒருத்தர் என்ன கேட்குறாங்கன்னா, எங்கள் சேஃப்டிக்காக லைசன்ஸில் கன்னு கூட வேணும், அந்த மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து இப்போ வந்து இந்த மருத்துவர்களுக்கான வேற அவங்களுக்கு மன அழுத்தத்தை போகிற மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்க போறோமா?
அதாவது நேற்றைக்கு நிகழ்வை பொறுத்தவரை நான் தொடர்ந்து ஒரு 7-8 முறை இதை சொல்லிவிட்டேன். மீண்டும் மீண்டும் அதே பதிவு செய்து கொண்டிருந்தால் நன்றாக இருக்காது என்பதும் என்னுடைய கருத்து. அந்த சம்பந்தப்பட்டவனை பொறுத்தவரை அந்த மருத்துவமனைக்கு ஒரு 6 மாத காலமாக தன்னுடைய தாயார் சிகிச்சைக்கு உடன் வந்த பார்வையாளர். அந்த வகையில் அந்த மருத்துவமனையில் இருக்கிற அனைவருமே அவனுக்கு பழக்கப்பட்டவர்களாக இருந்திருக்கிறார். எனவே காலையில் அவன் மருத்துவமனைக்கு வருகிற போது அவரை யாரும் தடுப்பதோ அல்லது எங்கே போகிறாய் என்று கேட்பதோ இயலாத நிலை. இவர் ஏற்கனவே அந்த மருத்துவமனையில் பார்வையாளராக இருந்ததால் யாரும் கண்டுகொள்ளவில்லை. அதனால் இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கிறது. இதுவும் கூட தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இது நடந்துவிட்டது. இனிமேல் இது மாதிரி நடக்காமல் இருப்பதற்கு அனைத்து அந்த மாவட்ட தலைமை மருத்துவர்களுக்கும் அனைவருக்குமே அறிவுறுத்தல்கள் விடுக்கப்பட்டிருக்கிறது. நானும் கூட இங்கு இன்னும் ஒரு மணி நேரம் இங்கிருந்து விட்டு 36 மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையும் ஆய்வு செய்து இதற்கு பிறகு டிபிஎச்சில் அந்த மாவட்ட அளவிலான டிடிஎஸ் என்று சொல்லக்கூடிய அலுவலர்களுடன் ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த கூட்டத்தில் பங்கேற்று அவர்களுடனும் பேசவிருக்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக நம்முடைய மருத்துவர்களின் பாதுகாப்பு என்பது 100% உறுதிப்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நேற்றைக்கு அந்த கூட்டத்தில் மருத்துவர்களின் கோரிக்கைகளில் ஒன்றாக கூட இந்த மெட்டல் டிடெக்டர், இந்த பேக் ஸ்கேனர் போன்ற கருவிகள் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லப்பட்டது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு 1-2 இடங்களில் ஒரு பைலட் பேசிக்கில் இது சாத்தியம், அதனுடைய சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய்வதற்கு ஒரு 1-2 இடங்களில் வைப்பதற்கு இன்றைக்கு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த மருத்துவமனையில் எப்பொழுது நிறுவப்படும் என்பது மிக விரைவில் அறிவிக்கப்படும். அது என்னன்னா, ஒவ்வொரு மருத்துவமனையிலும் வருகிற அந்த நோயாளர்களின் எண்ணிக்கை அபரிதமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. அரசு மருத்துவ சேவையை பொதுமக்கள் அதிகம் நாடத் தொடங்கி இருக்கிறார். நான் நேற்றைக்கு கூட சொன்னேன், ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் 2021 மேவுக்கு முன்னால் 6000 பேர், 6500 பேர் வந்தது. இன்றைக்கு 12,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் தினந்தோறும் வருகிறார். நேற்றைக்கு முன்தினம் நான் கோவைக்கு சென்றிருந்தேன். அங்கே கேட்டபோது 2021 மேற்கு முன்னால் 3000 பேர் வந்து கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கு 4500 பேர் வருகிறார். இப்படித்தான் மதுரையிலும் திருச்சியிலும் எல்லா இடங்களிலும். எனவே இவ்வளவு பெரிய கூட்டம் காலை 9 மணிக்கு தொடங்கி 1 மணிக்குள்ளாக அந்த ஓபி முடிக்க வேண்டும். இவ்வளவு பேரையும் ஒரு ஸ்கேனர், ஒரு மெட்டல் டிடெக்டர் பெரிய அளவில் அதாவது எப்படி அந்த சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய வேண்டும். இது எங்கேயாவது 1-2 இடங்களில் முதலில் வைத்து அது பரீட்சார்த்த ரீதியாக அதில் கிடைக்கிற நன்மைகளை ஒட்டி மற்ற இடங்களுக்கு விரிவுபடுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். நீங்கள்
நோய் சம்பந்தமா சொன்னீங்க, 6000 இருந்தவர் இப்ப 12,000 பேரா மாறி இருக்காங்க. நோய் கட்டுப்பாட்டுக்குள்ள இல்லையா?
இல்ல அதுதான் அது தெளிவுபடுத்தணும்.
அதிகமாக
நல்ல கேள்வி. என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தவரை எல்லா நோய்களும் கட்டுக்குள் இருக்கிறது. ஆனால் இதுல ஒரு மகிழ்ச்சி என்னன்னா, இதற்கு முன்னால் தனியார் மருத்துவ சேவையில் இருந்தவர்கள் அரசு மருத்துவ சேவையை விரும்பி வருகிறார்கள். இப்ப அரசு மருத்துவமனைகளுக்கு இந்த இந்த எண்ணிக்கை கூடியிருப்பதற்கு காரணம் அரசு மருத்துவமனைகளின் மேல் நம்பிக்கை கூடியிருக்கிறது, கட்டமைப்பு பெருகி இருக்கிறது, மருத்துவர்களின் சேவை அதிகரித்திருக்கிறது. அதனால் இப்போ அந்த எண்ணிக்கை கூடியிருக்கிறது. இதையும் தாண்டி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் மட்டுமே கட்டண படுக்கை தொகுதிகள் பே வார்ட்ஸ் இருந்தது. இப்ப ஒரு 15க்கும் மேற்பட்ட இடங்களில் நடுத்தர வர்க்கத்தினரும் ஓரளவுக்கு உயர் வருவாய் பிரிவினரும் கூட அந்த வசதியை, அரசு மருத்துவ சேவையை பயன்படுத்திக் கொள்வதற்குரிய வசதியாக தனித்தனி அறைகள் படுக்கை, அந்த ஒரு பேவார்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கட்டண படுக்கை தொகுதிகள் எல்லா மருத்துவமனைகளிலும் தொடங்கி வைத்துக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். வருகிற 17ஆம் தேதி நான் நெல்லையில இருக்கிற மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்று தொடங்கி வைக்கவிருக்கிறேன். ஏற்கனவே சேலத்தில் தொடங்கி வைத்திருக்கிறேன், கோவையில் தொடங்கி வைத்தேன், மதுரையில் தொடங்கி வைத்தேன். இப்படி பல ஊர்களில் தொடங்கி வைக்கப்பட்டு வருகிறது. இதெல்லாம் ஒரு காரணம்.
சார், இந்த டாக்ஸ் சிஸ்டம் கொண்டு வந்திருக்கீங்க, இது இப்போ செயல்பட்டு இருக்கு, இது எந்த அளவுக்கு பயன் கொடுத்துருக்கு, அதை பத்தி ஏதாவது?
இல்ல, இப்ப அவர் தேரணிராஜன் அந்த கல்லூரியின் முதல்வர் வந்திருக்கிறாரு. மிக சிறப்பான பயன்பாட்டில் இருக்கிறது. இதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு 8 பேர் 10 பேர், அதாவது அனுமதிக்கப்பட்டிருக்கிற உறவினரின் உடல் நலத்தில் அக்கறை கொண்டு ஆர்வம் கொண்டு அதிக அளவில் கூடுவது, அதுல அதையும் கூட பெருசா தப்பு சொல்லிட முடியாது. என்றாலும் அங்க மற்றவர்களுக்கு அந்த பணிச்சுமை, மற்றவர்களுடைய பணியை பாதிக்க விடக்கூடாது என்பதால் தான் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன். அது மிக சிறப்பாகவே சென்று கொண்டிருக்கு.
ட்ரீட்மெண்ட்ல இருந்த பிரேமா என்ன சொல்றாங்க, 8 டைம் என்னை வந்து ஹீமோ ஏத்துனாங்க, அளவுக்கு அதிகமா ஹீமோ ஏத்துனதுனால தான் என்னோட லங்ஸ் பாதிக்கப்பட்டதுன்னு பிரேமா.
என்னங்க? அதாவது இல்ல, அது அதாவது இப்ப நீங்க மருத்துவர் இல்ல, மருத்துவர் பாலாஜி மிக சிறந்த ஆன்காலஜி மருத்துவர். ஏற்கனவே ஓமந்தூரார்ல 7-8 ஆண்டு காலம் மிக சிறப்பாக பணியாற்றியவர். அவருடைய ப்ரீவியஸ் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சிறந்த மருத்துவர். எந்த மருத்துவரும் அந்த அவங்களுடைய மனசாட்சிக்கு விரோதமா அவங்களுடைய மருத்துவ முறையை செய்ய மாட்டார்கள். அது அரசு மருத்துவமனை என்றாலே வெளியில ஒரு சின்ன தப்பான அபிப்பிராயம் என்னன்னா, அரசு மருத்துவமனையை சரியா பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரியான எண்ணம் கடந்த காலங்களில் வளர்ந்தது. அதை குறைப்பதற்குத்தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுடைய வழிகாட்டுதலோடு இப்ப நிறைய விஷயங்களை பண்ணி நிற்கிறோம். அதனால மருத்துவத்தில் எந்த விதமான தவறும் இல்லை என்பதை மருத்துவர்கள் உறுதியாக சொல்லுகிறார். இப்ப பாதிக்கப்பட்டவங்க இது அதாவது கேன்சர் ட்ரீட்மெண்ட் அது இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜ்ன்னு சொல்லி நேற்றுக்கு அதனுடைய இயக்குனர் பார்த்தசாரதி பத்திரிகையாளரிடத்தில் 2-3 தடவை சொல்லிட்டார். அது அட்வான்ஸ் ஸ்டேஜில் வந்து யாராலையும் ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனாலும் அது தன்னுடைய தாய் பாதுகாக்கப்பட்டிருக்க வேண்டும், தாய் வந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்கின்ற அந்த வெறியில் இது பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அது தவறு, கண்டிக்கத்தக்கது. அதனால்தான் அவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். ஆனா அதுல மருத்துவத்தில் குறை என்பது அது முக்கிய கேன்சருக்கு போய் இதை வந்து யார் நினைச்சாலும் ஒன்றும் பண்ணிட முடியாது. இதை வந்து நம்ம டைலூட் பண்ணிட வேணாம்.
சார், இப்ப ஆம்பூர்ல ஒருத்தர் வந்து சிகிச்சைக்காக போயிருக்காங்க.
சார் இப்போ
அங்க சரியா அலைகழிக்கிறதா இறந்ததா ஒரு தகவல் வந்திருக்கு. அதை பத்தி
அதாவது இது மாதிரி ஒன்று வரும்போதே இது படிப்படியா எதையாவது ஒரு கட்டுக்கதைகள், புனையப்பட்ட செய்திகள் வந்துடும். இது நடந்துட்டு இருக்கும் போதே ஸ்டான்லியில பார்த்தீங்கன்னா ஒரு மனநோயாளி ஒரு அந்த மனநல ஆலோசகர் மருத்துவர் மேல கைப்பட்டிருக்கு. உடனே அது அங்க என்ன பரப்பி விட்டுட்டாங்கன்னா மருத்துவரை அடித்து விட்டார்கள் அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் வந்து இது இந்த நேரத்துல ஒரு சென்சிட்டிவான நேரத்துல ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெரிதுபடுத்துறது சரியா இருக்காதுங்கிறது என்னுடைய பணிவான கருத்து.
நீங்க அதை நாங்கள் அதை இப்போ எதிர்கட்சிக்கு நீங்க என்ன இது ஒரு எப்போதான் குறையணும் எல்லாமே அந்த எதிர்கட்சி குற்றச்சாட்டு வைக்கிறோம் தான். ஆனால் இந்த டைம்ல வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு விஷயத்தை அவங்களும் இதேமாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு உங்க மருத்துவ சார் என்ன பதில் வைக்க
இல்லை, இப்ப நான் அவங்களுக்கு பதில் சொல்ற நேரம் இது இல்லை. நான் இது எல்லாருமா சேர்ந்து ஒரு பதட்டம் என்றால் ஒரு எரியும் நெருப்பில் தண்ணீர் ஊற்றி அணைக்க வேண்டுமே தவிர எண்ணெய் ஊற்றி அதிகப்படுத்தக்கூடாது.
அதான்
இதனால நான் யாரையும் குறை சொல்ல இந்த நேரத்தில் விரும்பல. நன்றி.
மருத்துவமனைக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேண்டும் சார்.
ஓகே
சார், துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேணும்னு மருத்துவ சங்கம் கோரிக்கை வைக்கிறாங்க.
சார், இப்போ அந்த காவல்
என்னம்மா?
அரசு மருத்துவமனைக்கு துப்பாக்கி ஏந்திய பாதுகாப்பு வேண்டும்.
அதான் சொல்லிட்டாரு.
அதில் இப்போ அதெல்லாம் நேற்று பேசியிருக்கு, அந்த சங்கங்கள் பேசியிருக்காங்க, ஏடிஜிபி அதுக்கு பதிலும் சொல்லியிருக்காரு.
அது ஏற்கனவே ஓகே.
சார் சார் சார், தவறை தடுத்து நிறுத்த வேண்டியது எந்த துறையினோட கடமையா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல
ஆதார் இல்ல சார், போலி ஆதார் அட்டைகளை கொடுத்து மருத்துவமனைகள்ல உள்ள நோயாளியை அனுமதிக்கப்படுற விஷயம் சென்னையில எல்லா மருத்துவமனைகளையும் நடக்குது. இது பிற்காலத்துல வேற ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வந்துருச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
இல்ல இப்ப வந்து அனுமதிக்கப்படுவதற்கு எந்த அடையாளமும் இல்லை. நோயோட தன்மைக்கு ஏற்ப உள்ள வரும்போது மருத்துவர்கள் முதல்ல அந்த நோய் தன்மையை தான் பார்ப்பாங்க. அவர் கையில வந்து அடையாள அட்டை இருக்கா, இல்ல இன்சூரன்ஸ் கார்டு இருக்கா?
ஆதார் அடையாள அட்டை போலியா கொடுக்குறாங்க சார், கன்ஃபார்ம்.
இல்ல இல்ல போலியா கொடுக்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்காது. வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தாலும் கூட அவங்களுக்கு நம்ம இங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம் மனிதாபிமான அடிப்படையில் தான். மாண்புமிகு முதல்வர் 2021 டிசம்பர் 18ஆம் தேதி ஒரு திட்டத்தை தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கிறாங்க. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48ங்கிற திட்டம். அந்த திட்டத்தின் நோக்கமே தமிழ்நாட்டின் எந்த சாலையில் விபத்து ஏற்பட்டாலும், எந்த மாநிலத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும், பாதிக்கப்படுவது மனித உயிராக இருந்தால் முதல் 48 மணி நேரத்தில் 1 லட்சம் ரூபாய் அறிவிச்சு அது பண்ணி நிற்கிறோம். அந்த வகையில் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட விபத்துகளில் உயிர் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அந்த 1 லட்சம் கூட இன்னொரு ஒரு 5-6 நாட்களில் 2 லட்சமாக உயர்த்தி தரப்படவிருக்கிறது. எனவே உயிர் காப்பாற்றப்படுவதுதான் அரசு மருத்துவமனைகளின் மிக முக்கிய நோக்கமாக இருக்கும்.